என்ன Prajin, நீங்க வந்து உலகமாக உத்தமன், எந்த பெண்ணையுமே தொடமாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு வீரவசனம்லாம் பேசுனீங்க, நீங்களா இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு Prajin நேற்று ராத்திரி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணியிருக்காரு. அப்படி என்ன பண்ணார் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது பிரஜினை பொறுத்தளவுல தங்கையா இருந்தாலும் ஷோல்டர்ல கை வச்சு பேசக்கூடாது, அதுலயும் ஷோல்டர்ல கை வச்சு குனிஞ்சு பேசக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேவலமான விளக்கம் எல்லாமே கொடுத்திருந்தாரு. அதாவது பாரு வந்து பிரஜினோட ஷோல்டர்ல கை வைக்கிறாங்க. அந்த நேரம் Prajin வந்து பார்வோட கையை தட்டி விடுறாரு. நீங்க தட்டி விட்டது எனக்கு ரொம்பவே வலிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி பாரு ஒரு இடத்துல சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல பிரஜினை பொறுத்தளவுல தங்கச்சியா இருந்தாலும் ஷோல்டர்ல கை வச்சு இப்படியே உட்காந்து பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வா மார்க் பண்றாரு. அது மட்டும் இல்லாம பார்வோட கேரக்டரே தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த நேஷனல் மீடியால பதிவு பண்றாரு. இதை சொன்ன உடனே நிறைய பேர் வந்து பார்வுக்கு சொம்பு தூக்குறியா அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு வந்துருவாங்க. எப்பா இந்த சீசனை பொறுத்தளவுல சொம்பு தூக்குற அளவுக்கு எவனும் உத்தமெல்லாம் கிடையாது. பார்வை பொறுத்தளவுல கமருதீன் கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க பண்ண வேலைகள் கேவலத்தின் உச்சகட்டம், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்காக Prajin வந்து இந்த இடத்துல பதிவு பண்றது தவறு அப்படிங்கறத என்னோட கருத்து. அதாவது பாரு வந்து கமருதீன் கிட்ட தப்பா தான் நடந்துகிட்டாங்க, மத்தபடி எந்த போட்டியாளர்கள் கிட்டையுமே அவங்க எல்லை மீறி நடந்துக்கல. அதுக்கு பார்வை விளக்கம் கொடுக்குறாங்க, எனக்கு கமருதீனை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பல காரணங்கள் சொல்றாங்க. ஆனா Prajin வந்து எல்லா ஆண்கள் கிட்டையுமே பாரு இவ்வளவு கேவலமா தான் நடந்துக்கிறா, கண்டென்ட்டுக்காக ஆண்களை பயன்படுத்திக்கிறா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணாரு. இப்படிப்பட்ட உத்தமன் Prajin நேற்று ராத்திரி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அன்பு கேங் கூட உட்கார்ந்து எல்லாரையும் குறையா சொல்லிட்டு இருக்காரு. அதாவது வியானா தப்பு, அரோரா தப்பு, பார்வை பொறுத்தளவு ரொம்பவே கேவலமா கேம் ஆடுறா, திவாகர்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே பேசி முடிச்சதுக்கு அப்புறமா எப்பவும் போலவே ரம்யா ஜோ வந்து சபரியோட கன்னத்தை கிள்ளி ஒரு ஹக் பண்ணிட்டு படுக்க போறா. அந்த இடத்துல சபரி வந்து ஏமா என்னோட மூத்த அண்ணன் Bigg Boss வீட்டுக்குள்ள Prajin தாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே Prajin வந்து வாமா கட்டி பிடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டிட்டு நிக்கிறாரு. அந்த இடத்துல ரம்யா வந்து பிரஜினோட கன்னத்தை கிள்ளிட்டு போறாங்க. இதை பாக்குற நமக்கு எந்த விதத்திலையும் தப்பா தோணல. ஆனா பிரஜினே மாதிரி உள்ள நபர் ஷோல்டர்ல கை வைக்கிறதே தப்புன்னு சொன்னா ஒரு பொண்ணை கட்டி பிடிக்கிறதுக்காக நீ எதுக்கு கையை விரிச்சு வச்சுக்கிட்டு நிக்க? ஆமா தானங்க, ஷோல்டர்ல கை வைக்கிறதே தப்புன்னா நீ எதுக்காக ரம்யா ஜோவை கட்டி பிடிக்கிறதுக்காக கையை நீட்டிட்டு நிக்க? இது கேவலம் தானே உன்னை பொறுத்தளவுல. அதாவது பிரஜினை பொறுத்தளவுல இந்த இடத்துல ரம்யா கிட்ட Prajin நடந்துகிட்ட விதம் தப்பு, பாக்குற நமக்கு தப்பா தோணவே இல்லை. அதாவது ஒரு போட்டியாளருக்கு எதிராக எந்த வியூகத்தை வேணாலும் பயன்படுத்திங்க, தவறே இல்லை. அவங்களோட கேரக்டர் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணணும்னு பார்க்காதீங்க. உங்களோட இமேஜும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு எந்த அளவு வலிக்குமோ அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு பிரஜினை மாதிரி உள்ள பூமர்கள் விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்ட் VijaySethupathi அவருக்கும் கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சுதாங்க ஆகணும். ஆமாங்க, ஒரு நேஷனல் மீடியால உட்கார்ந்துகிட்டு பிரஜினை பொறுத்தவரை பார்வதியோட கேரக்டரே தப்பு, எல்லா ஆண்கள் கிட்டையுமே பார்வதி வந்து தவறாதான் நடந்துக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை பதிவு பண்றாரு. அதுக்கு எதிராக வீக்கெண்ட் எபிசோட்ல VijaySethupathi கேள்வி எழுப்பவே இல்லை. Prajin மட்டும் தான் இப்படி நடந்துக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. அவங்களோட ஒய்ஃப் சாண்ட்ராவை பொறுத்தளவுல வியானாவை ஆட்டிக்கிட்டு போறா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க. அதுக்கு எதிராகவும் VijaySethupathi கேள்வி எழுப்பவே இல்லை. இதே ஒரு வார்த்தையை சாண்ட்ராவை பார்த்து திவாகர் பேசியிருந்தார் அப்படின்னா VijaySethupathi சும்மாவா விட்டுருப்பாரு? என்னோட நண்பரோட மனைவியை நீங்க எப்படி இப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ரெட் கார்டு கொடுத்து திவாகரை வெளியே அனுப்புனாலும் அனுப்பியிருப்பாரு. அந்த அளவு Vijay Sethupathi யை பொறுத்தவரை Prajin சாண்ட்ராவுக்கு முட்டு கொடுக்கிறாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கனிக்கும் செம முட்டு கொடுத்தாரு நேற்றுக்கான எபிசோட்ல. ஆமாங்க, திவாகரை பொறுத்தவரை கனி சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. குரூப்பிசம் சேர்த்துக்கிட்டு அன்பு அப்படிங்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி சேஃபா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மைகள்லாம் சொல்ல வர்றாரு. அந்த இடத்துல திவாகரை போட்டு பொல பொலன்னு பொழந்து உட்காருடா, நீ கனியை பத்திலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திவாகரோட வாய் அடைக்கிறாரு VijaySethupathi. இப்படி Vijay Sethupathi யை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க இந்த அன்பு கேங்குக்கு சொம்பு தூக்குற இதையே முழு நேர வேலையா வச்சிருக்காரு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பாரு ஷோல்டர்ல கை வச்சது தப்பு, அப்படி கை வைக்கிற பொண்ணுங்க எல்லா ஆண்களையுமே தவறா பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ற Prajin வந்து ரம்யா வந்து கட்டி பிடிச்சிக்க அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டிட்டு நின்னதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.